ராகு கேதுக்கள் சரிங்களா? இப்ப ராகு ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு வந்து பலவீனமா இருக்காரு, ராகுவால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, கேதுவால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த ராகு கேதுக்கள் அகேன் மக்களே, ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி, அதாவது சூரியன், சந்திரன், இவங்களுக்குலாம் ஒரு ஒரு இது இருக்கு இல்லைங்களா? இந்த ராகு கேதுக்கள் வந்து வீடு கிடையாது இல்லைங்களா? சோ இப்ப இந்த ராகு கேதுக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் ஆயிடுவாங்க. அப்ப இந்த ராகு கேதுக்கள் இதை தான் பாதிக்கப்படுவாருன்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. பணத்தடை கொடுப்பாரு, திருமணத்துல பிரச்சனை கொடுப்பாரு, நிறைய பணத்தை கொடுத்து ஒண்ணுமே இல்லாம தூக்கி போட்டு பண்ணிடுவாரு. படிப்பை தடை பண்ணக்கூடிய அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களுக்கு இருக்கு. சோ நம்ம இந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 7 கிரகங்கள் இந்தந்த விஷயத்த வந்து டச் பண்ணுவாங்க, நம்ம வந்து எக்ஸாக்டா துல்லியமா எடுக்க முடியும். ஆனா இந்த ராகு கேதுக்கள் நீங்க எதை டச் பண்ணி அது வந்து உங்களோட பூர்வீகம், உங்களோட டிஎன்ஏ, உங்களோட தாத்தா பாட்டியோட வம்சம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள். அப்படியாப்பட்ட ராகு கேதுக்கள் உங்க ஜாதகத்துல வரும்போது என்ன மாதிரியான விளைவுகள்லாம் அமையும், நீங்க எதுவுமே கணக்கு போட முடியாது இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ராகு கேதுக்கள் மிக முக்கியமான விஷயங்களை வந்து டச் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. அது உங்க ஜாதகத்துல உங்க லக்னத்துல எங்க ராகு கேதுக்கள் இருக்கோ அதுக்கேத்த மாதிரி கால சர்ப்ப தோஷம் இருக்கு, கால சர்ப்ப யோகம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஒரு மனுஷனை ஒண்ணுமே இல்லாம எங்கேயோ பிறந்து எங்கேயோ கொண்டு போய் ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போய் நிக்க வைக்கிறதும் ராகு கேதுக்கள் தான். சோ அதை நம்ம மறந்துடக்கூடாது. சோ அப்படியாப்பட்ட ராகு கேதுக்கள் வந்து உங்க ஜாதகத்துல வந்து பலவீனமா இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு எதை டச் பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குலதெய்வ தோஷங்கள் இதெல்லாம் வந்து சுட்டி காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா உங்களால எவ்வளோ வந்து என்ன பண்ணாலும் சரி நிவர்த்தி பண்ணி உங்களால மேல எழுந்திருக்கவே முடியாது. அகால மரணங்கள், நம்ம பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னா அகால மரணங்கள் தரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் தான். நிறைவேறாத ஆசைகள், நிறைவேற முடியாத ஆசைகள், இதெல்லாமே உங்க ஜாதகத்துல சுட்டி காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். இந்த பிறவில எனக்கு என்ன மாதிரியான கர்மாக்கள் இருக்கு இதையும் சுட்டி காட்டுறது ராகு கேதுக்கள் தான். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம ஜாதகத்துல இருக்க ராகு கேதுக்கள். சோ இந்த ராகு கேதுக்கள் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா நிச்சயமா ராகு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், திருக்காளஹஸ்தி இந்த ரெண்டு ஸ்தலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களால பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து போயிட்டு வாங்க. அண்ட் வந்து கேது பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சீர்காழியில் உள்ள பூம்புகாருக்கு அடுத்து இருக்க வந்து பாத்தீங்கன்னா கேது பகவானுக்கு தனி ஸ்தலம் இருக்கு, அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. சித்திரகுப்தர் கோயில் வந்து நிச்சயமா வந்து இதை வந்து வழிபட்டு வரலாம். இந்த ராகு கேதுக்களால பாதிக்கப்பட்டிருக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. இந்த சூரியன்ல இருந்து பாத்தீங்கன்னா கேது வரைக்கும் இந்த ஸ்தலங்களுக்கு நீங்க ஆண்டு இருமுறை பொதுவாவே உங்க ஜாதகட்டத்துல நான் இப்ப சொல்லியிருக்கேன், இந்த லைவ் செஷன் ஃபுல்லாவே நம்ம பேசியிருக்கோம். சோ இந்த மாதிரியான பலன்கள், இந்த மாதிரியான ஒரு அம்சங்கள் வந்து உங்களுக்கு இருக்கு, நீங்க இந்த மாதிரியான கஷ்டங்கள் படுறீங்க. ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒண்ணு கல்வி இருக்கும், பணம் இருக்காது, இந்த மாதிரியெல்லாம் மாறி மாறி இருக்கும். அப்ப இந்த கிரகங்களோட பாதிப்பு இருக்கிறதுனால தான் நீங்க கஷ்டப்படுறீங்க. சோ இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து நீங்க பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா இதுல இருந்து சீக்கிரமா வெளியே வர முடியும். ராகு இன் 11th house மிதுன லக்னம். ஓகே, ராகு வந்து மேஷத்துல இருக்கிறது அகைன் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சர்ப்ப தோஷம் மாதிரிதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மேஷம் தான் காலபுருஷனோட முதல் வீடு இல்லையா? நான் எப்பவுமே ஜாதக கட்டத்துல வந்து இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, நம்ம இப்ப அழிக்க போறோம். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைக்கு மேல வந்து கேது பகவான் இருந்தா கூட பரவாயில்ல, ராகு பகவான் இருந்தா ரொம்ப கவனமா இருக்க கூட அவங்க எல்லாம் வந்து இந்த ஸ்தலத்துக்கு போய் வந்து பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம